வணக்கம்.
வணக்கம். பாசத்திற்குரிய tamiloli தொலைக்காட்சியுடைய நிறுவனர் தமிழரசன் அவர்கள்
மக்கள் மொழி பேசும் tamiloli தொலைக்காட்சியின் நண்பர்கள் அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். அனைவருக்கும் இந்த பொங்கல் ஒரு நல்ல இனிய நன்னாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தனை செய்து கொண்டு, இந்த tamiloli தொலைக்காட்சி என்பது நம்முடைய பண்டைய நிகழ்வுகளையும் கலாச்சார நிகழ்வுகளையும் தொடர்ந்து நாம் பதிவு செய்து கொண்டு வருகிறோம் என்பது அனைவரும் அறிந்த உண்மையே. அந்த வரிசையில் மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி, இந்த உசிலம்பட்டி பகுதியை பொறுத்தவரை பல கலாச்சாரங்கள் இருக்கின்றன. அப்படிப்பட்ட ஒரு கலாச்சாரத்தினுடைய பூமியாக இருக்கக்கூடிய மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அருகே இருக்கக்கூடிய ஐயனார்குளம் கிராமம். இந்த ஐயனார்குளம் கிராமத்திலே மிகவும் போற்றுதலுக்குரிய கடசாரி நல்லகுரும்பன் திருக்கோவில் இருக்கின்றது. அந்த திருக்கோவிலினுடைய கோடாங்கியாக இருக்கக்கூடியவர், அவருடைய சிறப்புகளை பற்றி நாம் இப்பொழுது பார்க்கவிருக்கின்றோம். அவருடைய பெயர் புதுமையான ஒரு வித்தியாசமான பெயராகத்தான் இருக்கின்றது. அவருடைய பெயரே பணத்தோட்டம். ஐயா பணத்தோட்டம் அவர்களை வருக வருக என இரு கரங்குப்பி அன்புடன் வரவேற்கின்றேன்.
வணக்கம்.
ஐயா, எங்க tamiloli சார்பா உங்களுக்கு இந்த மாலை அணிவிச்சு நாங்களும் பெருமைப்படுறோம்.
பாசத்திற்குரிய tamiloli தொலைக்காட்சியுடைய நிறுவனர் தமிழரசன் அவர்கள் எனக்கு இளம் வயதிலிருந்தே நண்பர் மட்டுமல்லாது நான் பள்ளி படிப்பை மேற்கொண்டிருந்த பொழுது எனக்கு இனிய நண்பராக இருந்தவர். நமது கள்ளர் சமுதாயத்தை விரிவுபடுத்தி தொலைக்காட்சி மூலமாக அறியாதவர்கள் கூட அறிய வைத்து இன்றைய தினம் என் வரவேற்பு செய்த அவர்களுக்கு என்னுடைய வீர வணக்கம். ஹரியே ஹரி ஹரி சிவசிவா எந்தன் சாமியின் சித்தரை வணங்கி அரியாசனத்தில் அமர்ந்த என் கடசாரி நல்ல குறும்பையரே உன்னே மண்டே மலையிறங்கி உற்றார் அழைக்க அழைக்க என் கடசாரி கோட்டர் என்று தேவர் வாழ இனார் குளம் வந்த.
ஐயா ப பணத்தோட்டம் அவர்களை மிகச்சிறப்பாக ஒரு ஐயா அந்த ஒரு வருந்தர் மாதிரி ஒரு நல்ல பாடல் எல்லாம் பாடினீங்க. இதெல்லாம் எப்படி பண்ணீங்க? இந்த பொங்கல் நாளில் நம்முடைய மக்களுக்கு நீங்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் என்னன்றது கொஞ்சம் விரிவாக பதிவு பண்ணுங்க.
எனக்கு தெரிந்த காலங்கள் வரைக்கும் இந்த ஆன்மீக பணியில் பல நமது கள்ளர் சமுதாய நாட்டுகளிலே சென்று நமது ஆன்மீக கொள்கை பரப்பும் முறை எல்லா கோயில்களுடைய வரலாற்றுகள் எல்லாருடைய பிறப்புகளை பற்றி நான் ஏற்கனவே தொலைக்காட்சி மூலமாக சொல்லியிருந்தேன். கள்ளருடைய வாழ்வும் வீரமும் என்று. அந்த வீரம் எங்கே இருக்கின்றது என்று சொன்னால், நாம் தமிழர்களாய் வழங்குகின்ற தமிழ் புத்தாண்டாய் நாம் ஏற்றுக்கொள்ளுகின்ற தை திருநாளில் நமதுடைய கள்ளருடைய அந்த வீரங்கள் எல்லாம் உணர்வாகக்கூடிய ஒரு மாதம் இது என்றால் அதுதான் தை மாதம். இந்த தை மாதத்திலே நாம் எல்லாம் கோயிலில் திருவிழா காலங்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் சில நாட்கள் தான் வரும்.
கிடாய் வெட்டு திருவிழா என்பது சில நாட்கள் தான் வரும். அதை தவிர மற்ற பொங்கல்கள் சில நாட்கள் தான் வரும். ஆனால் மறக்க முடியாத, அழிக்க முடியாத ஒரு திருநாள் தை திருநாள். வரலாற்றிலே சொல்லுவார்கள் பெரியோர்கள், காய்ந்த கார்த்திகை வந்தால் என்ன, தீந்த தீபாவளி வந்தால் என்ன, மகாராசன் பொங்கல் வந்தால் வயிறு நிறைய சோறு திங்கலாம் என்று இந்த தை மாசத்தை நாம் பெருமையோடு ஏற்றுக்கொண்ட நாள். இந்த தை திருநாளிலே நம்மளுடைய உணர்வுகள் எல்லாம், உள்ளங்கள் எல்லாம் இந்த தை திருநாளிலே மனதார தன்னுடைய எல்லா மனிதர்களும் கடவுளை வணங்கி ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு முக்கிய திருநாள் தான் நம் தை திருநாள். இந்த தை திருநாள் காலம் ஏன் ஏற்றுக்கொள்கிறோம் என்று சொன்னால், மாடு மனிதர்களுக்கெல்லாம் உகந்த இந்த தை திருநாளில் நாம் அறுவடையை மேற்கொள்ள காலம். நாம் அறுவடை செய்து புது நெல்லை, இன்றெல்லாம் காலங்கள் எந்திர காலங்கள், விஞ்ஞான காலங்கள், அன்று அம்மிலேயோ உரலியோ குத்தி அந்த புத்தரிசி, புத்தரிசி அதுக்கு பேர் தான் பச்சரிசி, அந்த பச்சரிசியை பொங்கலிட்டு தன் உறவு மக்க பிள்ளை வேற பேத்தி எல்லாம் குடும்பத்திற்கு எல்லோரும் உட்கார்ந்து அந்த தை பொங்கலை முதல் நாள் வீட்டு பொங்கல், இரண்டாவது நாள் மாட்டுப் பொங்கல் என்று தோட்டத்திலே வைப்பார்கள். இதான் கலாச்சார ரீதியாக பல ஆண்டுகளாக நாம் செய்து வருகிறோம், இப்பொழுதும் செய்து கொண்டிருக்கின்றோம். இதற்காக ஒரு சேவலையெல்லாம் ரொம்ப நாள் தைப்பொங்கலுக்கு இருக்கணும் என்று நேர்ந்து விட்டுருவோம். ஜல்லிக்கட்டு மாடுகள் வளர்த்தாலும் கூட ஜல்லிக்கட்டு வரைக்கும் நம்ம ஜல்லிக்கட்டுல ஒரு வரைக்கும் அந்த மாட்டை வேற இடத்துக்கு அனாவசியமா கொண்டு போக மாட்டாங்க. நம்ம தொழுவிலே அடைச்சி குளிப்பாட்டி வச்சிருப்பாங்க. தைப்பொங்கல் என்று மனிதர்களை விட அந்த நாம் வளர்க்கின்ற அந்த விலங்குகளை ரொம்ப கடுமையாக ஏற்றுக்கொண்டு அந்த விலங்குகளை அதுக்கும் மனிதரை போல பட்டாடை உடுத்தி கொம்பிலே நல்ல பட்டு துண்டை கட்டி அந்த சேவலுக்கு அதே மாதிரி நம்ம மஞ்சத்தண்ணி ஊற்றி இந்த நாம் இழுகின்ற அந்த பொங்கல் எவ்வாறெல்லாம் அந்த பொங்கலை வைக்க வேண்டும் என்று நம்ம பிள்ளைகளுக்கு நம்ம ஆத்தா அப்பா என்று சொல்லக்கூடிய காலத்துல மக மகனை கூப்பிட்டு அந்த பச்சரிசி சோறை சமைக்கும் போது பக்தியாக இருந்து தன் மனையிலே உலக்கை நான்கு பக்கம் கோடு போட்டு, குத்துற உலக்கையிலே நாலு பக்கம் கோடு போட்டு அதனுடைய மையப்பகுதியை எடுத்துக்கொண்டு அந்த மையத்திலே அந்த புதுப்பானை பொங்கலிட்டு பால்பானை பொங்கலிட அந்த பச்சரிசியிலே நாம் மனிதர்களுடைய இயற்கையாக என்று அது மூலிகையாக ஏற்றுக்கொள்கிறோம். அன்னைக்கு மூலிகையாக இருக்க போய் தான் நம்ம சித்தர்கள் காலத்திலிருந்து அதை வணங்கியிருக்காங்க. அதுல கிறிஸ்துமஸ் பழம், ஏலக்காய், இஞ்சி, முந்திரி பருப்பு, பாசி பருப்பு இவையெல்லாம் அந்த பொங்கலிலே போட்டு உணவை படைத்து அங்கே ஒரு பிள்ளையாரை பிடித்து வைத்து நிறநாழி வைத்து வெத்தலை பாக்கு வைத்து அந்த இடத்திலே கரும்பு வைத்து மாந்தலை தோரணம் செய்து அந்த இடத்திலே நாம் நாமம் போட்டு பொங்கச்சொம்புக்கெல்லாம் நாமம் போட்டு என்னுடைய நெற்றிலே இருப்பதை போல பொங்கலிலே பானையிட்டு அந்த இடத்திலே நாம் இவர்களெல்லாம் வந்து சொந்தக்காரர்களெல்லாம் பார்ப்பாங்க. அவங்க வீட்டில் நம்ம போய் பார்ப்போம் எப்படியெல்லாம் பொங்க வைக்கிறாங்கன்னு. உங்க வீட்டில் பொங்க பொங்கிடுச்சா, என்ன போட்டுருக்கீங்க சா இதில் போடுறீங்க, ஏலக்காய் போட்டீங்களா, என்ன போ, எல்லாரும் ஒரு ஒரு தெரிந்து கொண்டு இந்த தை திருநாளை எவ்வளவு ஒரு ஆர்வத்தோடு எவ்வளவு எத்தனை வகை உணவுகளை சேர்த்து ஒரு சாதாரண அரைப்படி காப்படி பொங்கலில் இதை போட்டு ஏன் சுவையாக சாப்பிட்டு அந்த தை திருநாளை கழிக்கின்றோம்னு சொன்னால், நாம் உடல் வேர்வை சிந்தி உழைத்த அந்த திருநாளில் அந்த மூலிகையெல்லாம் நமது ரத்தத்திலே கிடைக்கக்கூடிய வைட்டமின் என்று சொல்லக்கூடிய அந்த சக்தியெல்லாம் கொடுக்கக்கூடிய மூலிகைத்தான் பொங்கலாக இட்டார்கள் என்று. இன்றைக்கல்ல, விஞ்ஞானமே கல்வி அறிவே இல்லாத காலத்தில் மக்கள் தொன்று தொட்டு வழங்கின இந்த இது. அப்போது உறவினரெல்லாம் அழைப்பார்கள் எல்லா ஊர்லேயும். பெரிய மனிதர்கள் திருவிழா காலங்களில் அந்த கிராமங்களில் பிரச்சனைகள் இருந்தாலும் கூட பெரிய வீட்டுக்கு தகப்பனோ தாயோ இருந்து நிறமான தண்ணியை எடுத்து அதில் மானதடியை எடுத்துக்கொண்டு பொங்கலோ பொங்கல், பால் பான பொங்கல், பட்டி வருக, நோயும் விழியும் தெருவோட செல்க. நோலிமையின் தெருவோட ஏன் சொல்றோம்னு சொன்னால், அந்த வீதியிலே போராமை பிடித்தவன், நம்ம காலத்தில் சொல்லுவாங்க போராமை பிடித்தவன், கெட்ட எண்ணம் படைத்தவன், மனையிலே வந்து கஷ்டங்கள் பிணிகள் நோய்கள் இருந்தாலும் அந்த பாலாப்பான நோய்மையின் தெருவோட போய் போய் என்று சொல்வது ஆதி முன்னோர்களுடைய வழக்கம். நான் கூட என் முன்னோர் இடத்திலே கேட்டேன், எப்ப நல்லா வச்சுட்டு கடைசியில ஒரு கொடிய தீய வார்த்தையில சத்தம் போடுறேன்னு கேட்டேன். அந்த தீய சக்தியை விரட்டுவதற்கு பெயர் தான் அந்த நோலிமையின் தெருவோட ஓடிப்போ. ஏன் வீதியில சூடம் சத்தம் வைக்கிறோம், எலுமிச்சம்பழத்தை மூக்க முச்சந்தில போடுறோம்? அந்த கொடியவைகள்லாம் நீங்க வேண்டும் என்பதற்காகத்தான் நம்ம அந்த இடத்துல இதை செய்கிறோம். அதே மாதிரி அந்த கொடியவர்களுடைய பீடைகள்லாம் விலகி செல்வதுதான் அந்த கடைசியில் சொல்லக்கூடிய நோலிமை தெருவோட ஓடிப்போய் என்ற இந்த வாக்கியம்.
ஐயா, இந்த மாட்டு பொங்கலை பத்தி சொல்லுங்க ஐயா.
மாட்டு பொங்கல், அதாவது நாமெல்லாம் வாழ்வியல் மனிதர்கள் இனப்பெருக்க நாமெல்லாம் மாடுகள் ஐந்தறிவு, மனிதர்களுக்கு ஆறு அறிவு என்று சொல்வது நம்ம ஈக்குவலாக இருக்கின்ற அந்த ஐந்தறிவு படைத்த அந்த விலங்குகள், அதாவது ஜல்லிக்கட்டு மாடாக இருக்கட்டும், நம்ம உழவு மாடாக இருக்கட்டும், பால் மாடாக இருக்கட்டும், நம்ம வீட்டிலே வாழ்கின்ற ஆடு மாடு கோழி குஞ்சு நாய்கள் முதற்கொண்டு தன்னுக்கு பாதகமாக நமக்கு பாதுகாவலராக இருந்து வருகிறார்கள். நம்மளை காப்பாற்றியும் வருகின்றது அந்த இனம். அந்த இனத்தோடு இனம் நாமளும் உழவனும் ஏறும் சரியாக வயலிலே பாடுபடுகின்றோம். மனிதரும் மாடும் ஒன்றாக உழைத்து வயலிலே கடுமையான வேர்வையை சிந்தி இந்த மனித வயிற்றுக்காக இந்த இரு உள்ளங்களும் இந்த இரு உயிர்களும், யாரும் மனிதனும் இந்த மாடுகளும் உழைத்து தங்களுடைய வயலில் அதில் வர்ற கிடைக்கக்கூடிய உணவுகளை அந்த விலங்குகளும் சாப்பிடுது, நம்மளும் சாப்பிட்டுக்கிறோம். மற்ற வெளியிலிருந்து நமக்கு கிடைக்கிறதுக்கு எந்த ஒரு வாத்திய சக்தியும் இல்லை. நம்ம ஆண்டோர்கள் முன்னோர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மாட்டு பொங்கல் என்று ஒரு திருவிழாவை தனியாவே முதல் நாள் மனைப்பொங்கல் வைத்து விட்டு இரண்டு நாள் மாட்டுக்கு எங்க வைக்கிறாங்க? அது நம்ம மாடுகள் ஆடு மாடு வளர்க்கின்ற நம் தோட்டத்தில் புண்ணிய பூமியாக இருக்கின்ற நம்ம தோட்டத்தில் சென்று பொங்கல் வைத்து நமது வணங்குகின்ற கருப்புச்சாமி முனீஸ்வரனுக்கு சேவலை அறுத்து முத சேவலை கொண்டு போய் வைத்து கொண்டு விட்டு நம்ம வீட்டில் வைக்கிற மாதிரி பொங்கலை எல்லாம் செய்ய சமமாக எடுத்துக்கொண்டு அங்கேயும் போய் மூன்று செங்கலை கல்லை எடுத்து வைத்து நாம் பொங்கலை வைக்கின்றோம். பொங்கல் வைக்கும் போது ஒரு பிள்ளையார் என நினைத்து மாட்டினுடைய சாணியை எடுத்து அதிலே அந்த அருகம்புல்லை குத்தி வைத்து இவர்தான் பிள்ளையார் என்று முதல் வச்சிருவோம். இரண்டாவது, நம்மளை காக்கக்கூடிய சக்திகள் எந்த தீய சக்தியாக இருந்தாலும் விரட்டுவதற்கு சக்தி ஏழு கன்னிமார் என்று வெள்ளைக்கல் ஏழு கல்லுகளை எடுத்துக்கொண்டு அதன் அருகே ஏழு கல்லுகளை வரிசையாக வைத்து அவற்றுக்கு மஞ்சள் குங்குமம் விட்டு அந்த சக்தி ஏழு கன்னிமாரை கிழக்கு முகமாக திருப்பி வைத்து பிள்ளையார் கிழக்கே அதுக்கு மேற்கே பொங்கலை வைக்கும்போது முதல்ல அந்த பக்கத்தை வெத்தலை பாக்கு நிறநாடி நெல் களஞ்சியங்கள்லாம் வைத்து அந்த விலங்குகளை அழைத்து வந்து முன்னாடி நாம் தோட்டத்தில் நிறுத்திக்கிட்டோ இல்லை மனையில் நிறுத்திக்கிட்டோ கூட அந்த மாட்டுப்பொங்கல் என்று நாம் உணவருந்துவதற்கு முன்னால், நாம் இந்த படையலை சாப்பிடுவதற்கு முன்னால் ஏழு உடுக்கு போடுவோம். ஏழு உடுக்குன்னா இப்போ இருக்கிற இளைஞர்களுக்கு இளைய சமுதாயத்திற்கு தெரியாது. பூசர மரத்து இலையோ வாழை இலையோ மஞ்சளித்து இலைகளோ ஏதோ ஒரு இலைகள் மேலே ஏழு கரண்டி பொங்கச்சோறை வைத்து அந்த ஏழு பொங்கச்சோறை பூசை செய்து விட்டு அந்த பொங்கலை எடுத்து ஒரு வாழைப்பழமும் அதையும் எடுத்து கொண்டு போய் நம்ம வீட்டில் வாடுகின்ற அந்த எருது மாடு, உழைத்த காளை மாடுகளுக்கு, பசு மாடுகளுக்கு, ஜல்லிக்கட்டு மாடுகளுக்கு முதலில் அதை உணவாக கொடுத்து அதை அருந்த விட்ட பிறகுதான் நம்ம கூட அந்த பிரசாதத்தை எடுத்து சாப்பிடுவோம். அந்த காளைகள் அதை நினைச்சு நம்ம ஏற்று பார்க்கப்பதான் அந்த மனித உணர்வோடு ஏற்று பார்க்கும். ஏதோ நம்ம கொடுக்கிறார் என்று எந்த மாடுகளும் திங்காத மாடுவோடு தின்னு போடும். ஏன்னா இதான் மனித உணர்வுக்கும் மாடுகளுக்கும் நம்ம அந்த ஐந்து ஜீவராசிகள் நம்மளோடு உழைத்து, நம்மளை விட அதிகமாக உழைத்து உழைத்து இந்த ஆண்டுகள் அந்த திருநாளாக தான் அந்த மாட்டுப் பொங்கலை வைத்து இந்த தை திருநாளிலே இவ்வளவு ஒரு குடும்பத்தில் ஒரு தனி மனிதர்கள் யாரும் எதுவுமே இல்லாமல் ஒவ்வொரு குடும்பமும் உற்று பார்த்து நாம் விவசாயத்தையும் மனிதர்களையும் ஆடு மாடுகளையும் பொட்டு வைத்து குங்குமமிட்டு மாலையிட்டு அழகு பார்த்து நாம் வைக்கின்ற இந்த திருநாள் தான் தமிழ் பெரும் கடவுளாய் விளங்குகின்ற இந்த விலங்குகளும் மனிதர்களும் உட்கொண்டு என்று நினைவோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தமிழ் மண்ணில் தமிழர் திருநாளாம் என்று நாம் அழைக்கின்றோம். இன்றல்ல, பல ஆண்டுகள் மனித இனங்கள் தோன்றியிலிருந்து இதை கோயிலில் கூட ஏன் சிலையாக வைத்து கும்பிடுகிறோம் என்று சொன்னால், ஆடு மாடு ஆணைகள் எலிகளை முதற்கொண்டு நம் கடவுள் தெய்வத்திடத்தில் வைக்கின்றோம் என்று சொன்னால் இவர்களெல்லாம் நம்மளுக்கு பாதுகாவலர்கள், இறைவனுடைய கடவுள் கடவுளுக்கு உகந்தவர்கள். ஆகவேதான் இவர்களை நாம் கடவுளாக நினைத்து மதித்து இந்த தைத்திருநாளை வணங்குகிறோம்.
இவ்வளோ நேரம் ரொம்ப சிறப்பாக இந்த பகுதி மக்களுக்காக, எதிர்கால சந்ததியினருக்காக பல்வேறு அரிய பல தகவல்களை நமக்காக நம்ம tamiloliயில வந்து மிக பதிவு செய்திருக்கக்கூடிய ஐயா பணத்தோட்டம் அவர்களுக்கு tamiloli தொலைக்காட்சி சார்பில் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
என்னை மிகவும் இந்த tamiloli தொலைக்காட்சி மூலமாக அறிமுகம் செய்து என்னை கள்ளநாட்டினுடைய ஒரு முதன்மை கோடாங்கி என்பதை விரிவுபடுத்தி இந்த சேனலிலே நீங்கள் வந்து சில கருத்துரைகளை வழங்க வேண்டும் என்று சொல்லி எனக்கு இளமையிலிருந்தே நண்பராகவும் என்னோடு படித்த அந்த இளம் வயதில் அந்த நட்புக்காகவும் நமது கள்ள நாட்டினுடைய இந்த பகுதியிலே இருக்கின்ற வரலாற்றுக்களை எல்லாம் ஓடோடி அங்கங்கே சென்று எங்கே எது நடந்தாலும் அனைத்து சமூகம் மட்டுமல்லாது நமது சமூகத்திற்கு நம்ம இனத்திற்காகவும் tamiloli தொலைக்காட்சி பயங்கர ஒரு தொண்டு நிறுவனத்தினோடு சொல்லலாம். அந்த அளவுக்கு எந்த ஊர்களை எந்த திருவிழா எங்கே நடந்தாலும் நிகழ்ச்சி நடந்தாலும் அங்கே சென்று tamiloli தொலைக்காட்சி என்பது அங்கே முதலிடமாக வகித்து வருகிறது. இதை போன்ற நமது இன மக்கள் நமது சந்ததியை விரிவுபடுத்தப்பட்டால் இன்னும் நல்லா இருக்கும். இருந்தாலும் எக்கட்டான சூழ்நிலையும் கூட கஷ்டமான சூழ்நிலையோட வறுமையிலே வாடி இன்று கள்ள நாட்டினுடைய அந்த பெயரை சொல்வதற்காக அருமை நண்பர் தமிழரசன் என்னோடு இணைந்து என்னை வர வேண்டும் என்று அழைத்து இன்று இந்த தை திருநாளில் தமிழர்களுடைய திருநாளாம் என்று சொல்லி என்னை நீங்கள் வந்து இதனுடைய விளக்கங்களை எடுத்துரைக்க வேண்டும் என்று அழைத்து என் நண்பர் மட்டுமல்லாது இந்த tamiloli தொலைக்காட்சி பல்லாண்டு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன்.